சமீபத்திய தேசிய மாணவர் சங்க தேர்தல்களில் ABVP மாணவர்கள் சாதனை படைத்து வெற்றி பெற்றுள்ளார்கள். இது தேசிய அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது. பாட்னா, பஞ்சாப் மற்றும் டெல்லி பல்கலைக்கழகங்களில் நடந்த போட்டிகளில் அவர்கள் முக்கிய பதவிகளை கைப்பற்றியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் தற்போது ஹைதராபாத் சென்ட்ரல் பல்கலைக்கழக தேர்தல்களிலும் ABVP அமைப்பு வெற்றி பெற்று புதிய சாதனையை படைத்துள்ளது. இது மோடிக்கு கிடைத்த வெற்றி என்றே பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் டெல்லி பல்கலைக்கழகத்தில் வெற்றி பெற்றவர்கள் genz தலைமுறையைச் சேர்ந்தவர்கள். இந்த தலைமுறையானது பிரதமர் நரேந்திர மோடியின் தேசிய முன்னேற்றம், நாட்டுப்பற்று மற்றும் சமூக பொறுப்புடன் செயல்படும் கோட்பாட்டை பின்பற்றி இந்தியாவின் புதிய முகமாக உருவாகி வருகிறார்கள் genz தலைமுறையைச் சேர்ந்தவர்கள். மாணவர் சங்க தேர்தல் வெற்றிகள் இந்தியாவில் இளம் தலைமுறையினர் என்ன நோக்கத்துடன் இருக்கிறார்கள் என்பதை தெளிவாக சொல்லுகின்றன. இந்திய genz generation மாணவர்கள் நாட்டுக்கான நேசம், சமூக பொறுப்பு மற்றும் நேர்மையான அரசியல் ஆர்வம் கொண்ட புதிய தலைமுறை. அவர்கள் மோடியின் வழிமுறையில் பயணிப்பதன் மூலம் நாட்டின் முன்னேற்றத்திற்கும் மாணவர் அரசியலில் செயல்படும் பங்களிப்புக்கும் உதவி செய்கிறார்கள். இந்தியா எதிர்கொள்ளும் எதிர்கால சவால்களை சமாளிக்கவும் மாணவர் சமுதாயத்தின் வாக்களிக்கும் சக்தியை வலுப்படுத்துகிறது. புதிய தலைமுறை நாட்டின் வளர்ச்சி மற்றும் சமுதாய முன்னேற்றத்தில் பங்கு கொள்ளும் ஆற்றல் கொண்டதாக திகழ்கிறது. ஏனென்றால் உலகம் முழுவதும் இளம் தலைமுறையினரின் அரசியல் செயல்பாடுகள் வேகமெடுத்து வருகிறது. இதற்கிடையில் இந்தியாவில் இளைஞர்கள் மோடியின் பாதையை தேர்ந்தெடுத்துள்ளார்கள். இந்த நிலையில் காங்கிரசின் rahulgandhi நாட்டின் மாணவர்கள், genz இளைஞர்கள் ஜனநாயகத்தை பாதுகாத்து அரசியலமைப்பை காப்பாற்றி வாக்கு திருட்டை நிறுத்துவார்கள், நான் அவர்களுடன் என்றென்றும் துணை நிற்பேன் என இளைஞர்களை தூண்டிவிட்டார். இந்த நிலையில் தான் ராகுல் காந்திக்கு சாட்டையடி பதிலடியை கொடுத்துள்ளது மாணவர் சங்க தேர்தல் முடிவுகள். குறிப்பாக காங்கிரஸ் ஆளும் தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள ஹைதராபாத் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் ABVP அமைப்பு வெற்றி பெற்றுள்ளது. நோட்டாவுக்கு கீழே சென்றது காங்கிரசின் மாணவர் அமைப்பு என்பது கூடுதல் தகவல். அது மட்டுமல்லாமல் மாணவர் கவுன்சிலர் மற்றும் பல்கலைக்கழக வார்டு உறுப்பினர்கள் பதவிகளையும் ABVP பெரும்பான்மையுடன் கைப்பற்றியுள்ளது. கடந்த 6 ஆண்டுகளாக இடதுசாரி மற்றும் காங்கிரசின் சங்கங்கள் கொண்டிருந்த ஆதிக்கத்தை ABVP முறியடித்துள்ளது. தேசிய சித்தாந்தத்திற்கு மாணவர்கள் ஆதரவு வழங்கியுள்ளனர். இடதுசாரியை முற்றிலுமாக தூக்கி எறிய ஆரம்பித்து விட்டார்கள் இன்றைய தலைமுறையினர். நாடும் நாட்டு மக்களை மூளை சலவை செய்து வந்தவர்களுக்கு மிகப்பெரிய அடியை கொடுத்துள்ளது இந்த தேர்தல் முடிவுகள். வங்கதேசம், நேபாள் போல் வன்முறையை இந்தியாவில் தூண்டிவிடலாம் என நினைத்த சமூக விரோதிகளுக்கு செருப்படி தந்துள்ளது. குறிப்பாக ஹைதராபாத் சென்ட்ரல் பல்கலைக்கழகத்தில் காங்கிரஸ் மாணவர் அமைப்பான இந்திய தேசிய மாணவர் சங்கம் பெற்ற வாக்குகள் அனைத்தும் நோட்டாவை விட குறைவாகவே இருந்துள்ளது. இது ராகுலுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய தேசிய மாணவர் சங்கம் ஹைதராபாத் சென்ட்ரல் பல்கலைக்கழகத்தில் மிகச் சிறிய அதிகாரம் கொண்டிருந்தாலும் இடதுசாரி குழுக்களுடன் இணைந்து செயல்பட்டு வந்தது.